நான் உண்மையிலே பல ஆண்டுகளா ரவுடி பயலா தெரிஞ்சவன் தான்.
டேய் ராமு, உண்மையிலே குடிச்சிட்டு வந்திருக்கியாடா?
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
மூடுறீங்க ஒய்யால. உண்மையிலே ஐயா சொல்லுங்க.
அவங்க கொய்யாலன்னா இவங்க மாம்பழம் இல்லையா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
பொருள் வச்சிருக்கேன் போட்டுருவேன்.
இல்ல இல்ல, எனக்கு இதுக்கு ஒரு ஆன்சர் வேணும் எனக்கு.
Reshma, I love you, keep it.
Okay
ஐயா, பொருள் வச்சா போடுங்க, கொஞ்சம் டஸ்ட்பின்ல போடுங்க, வெளியே இருக்கு அங்க.
ஓகே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அப்பா நல்லா பண்றாரியா ஜோக்கு. ஹலோ
ஹலோ, சிக்னல் கிடைக்கல, வெளியே வந்து பேசுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
இன்னைக்கு என்ன டே தெரியுமாடா? டே
இன்னைக்கு டுடே.
ஓ, நீ அப்படி வரியா?
இல்ல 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 இல்ல.
நீங்க டுடேன்னா நான் அடேன்னு கேட்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்காதீங்க.
முடியல முடியல.
இன்னைக்கு என்னுடைய பிரதர், என்னுடைய அண்ணன், எனக்கு மூத்தவன், எனக்கு முன்பாக பிறந்தவன், அவனுக்கு என்று பிறந்த நாள்.
புரியல.
எங்க அண்ணனுக்கு ஹாப்பி பிறந்த டே.
ஹாப்பி பிறந்த டே.
ஏண்டா பிறந்த நாளை ஏண்டா கடைசி நாள் மாதிரி சொல்லிட்டு இருக்க? எல்லாம் ஹாப்பியா சந்தோஷமா சொல்ல வேண்டியதுடா.
ஏன் டியா கூட சொல்லுங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
லவ் you டா ராமு.
I hate you. சும்மா அந்த சாக்குல வந்து I love you சொல்ற வேலை நிறுத்தி போன சீசனோட.
ஐயா, சாக்குல வராம கட்டப்பையில வரலாமா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஏங்க, ஒரு கத்தி வச்சிருக்கேன்ற பயம் கூட இல்லாம பேசுறீங்களே.
அவங்க கத்தி வச்சுன்னா நம்ம கத்தாம வச்சிருப்போம்.
என்னடா லுக்கு, போடா.
இயக்குனர் அவர்களுக்கு சின்ன வேண்டுகோள், நீங்க இந்த பக்கம் வாங்கம்மா, மாத்துங்க, ஆளை மாத்துங்க.
எதுக்கு?
ஐயா, நான் சுத்தி வளைக்கல 7 பேர் 8 பேர் கொண்ட டீம் இன்னைக்கு எங்களுக்கு.
ஐயா, நீங்க சுத்தி வளைச்சீங்கன்னா நாங்க கடப்பாறை வளைப்போம்.
இதைத்தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்ல முடியும்?
அடுப்பேத்துறார் மயிலார்.
என்ன வளைக்கவே முடியாது.
ஏம்மா இங்க வாங்கம்மா, நீங்க என்னம்மா அப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா அது என்னம்மா நிகழ்ச்சி? என்னம்மா?
இருப்பா, அவங்களோட comedy பண்ண ஒத்துக்கிறப்பா, இந்த comedy கேளு செத்தே
இல்ல.
என்ன வளைக்கவே முடியாது. நான் தான் சுத்தி.
சுத்தியா வளைக்க முடியாதா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
சார் அங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமா?
இங்க ஒரு ராக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்ப நீங்க எங்களை வர விடாமல நீங்க டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்ல. நாங்க இங்க வந்து என்ன அதுக்கு வந்தா நாங்க? ராக்கு I love you நான் சொன்னதுக்கு பின்னால நீங்க இது பண்ற வேலை தவறு.
I love you, I love No, no.
I hate you. Nisha I love you.
அப்பா.
ஐயா, எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ரெண்டு பேருக்குமே ஷாக்.
ஏய்யா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.